என் அன்பான கண்மணிகளே, இந்த பதிவை தவிர்க்காமல் பாருங்கள். உங்கள் பிரச்சனைகள், உங்களுக்கு விரோதமாய் எழும்புகின்ற எதிர்ப்புகள், போராட்டங்கள் இவற்றிற்காக நான் என் பிள்ளைகளுக்காக யுத்தம் செய்வேன். என் பிள்ளைகளை தலை நிமிர்ந்து வாழ வைப்பேன். என்னை அண்டிக் கொள்கிற பிள்ளைகளுக்கும் போராட்டத்தில் இருந்து விடுதலை உண்டு. என்னை சேவிக்கிற பிள்ளைகள், என்னை ஆராதிக்கிற பிள்ளைகளுக்கு வாழ்க்கையில் நிச்சயம் போராட்டம் உண்டு. அந்த போராட்டத்தில் எப்படி நிலை கொள்வது, எப்படி ஜெயம் எடுப்பது என்றால் என் பிள்ளைகள் அக்னிமயமான ஜெபத்தை கையாள வேண்டும். ஜெபிக்கிற பிள்ளைகளாக இருக்க வேண்டும். ஒரு அற்புதமான இரட்சகரான மோசையே நான் என் பிள்ளைகளுக்காக அனுப்பினேன். அநேக காரியங்கள் வனாந்தரத்தில் என் பிள்ளைகளுக்கு விரோதமாய் நடக்கின்றது. அக்கிஸ்தம்பமாய் மேகஸ்தம்பமாய் நான் என் மக்களை வழிநடத்தி வந்தேன். தேவதூதர் அந்த மக்களுக்கு துணையாக அனுப்பப்பட்டார்கள். என் பிள்ளைகளுக்கு வரும் போராட்டங்கள், பில்லி சூனியங்கள், பசாசின் ஆதிக்கங்களை முறியடிக்க உங்களுக்கென்று தேவதூதன் அனுப்பப்படுவான். அவர் உங்களுக்கு முன்பாக கடந்து சென்று என் பிள்ளைகளுக்கு ஆன வழியை காண்பிப்பார்கள். உங்களை பாதுகாக்கிறவர்களாய் அரவணைப்பவர்களாக வருவார்கள். அவர்களால் நிச்சயம் உங்கள் வாழ்வில் ஒரு மாற்றம் வரும், மறுமலர்ச்சி வரும். உங்கள் கணவன் பிள்ளைகளை மது போதைக்கு அடிமையாக உங்கள் குடும்பத்தை கீழே விழ வைத்து விடலாம் என்று சத்துரு திட்டம் போடலாமா? அவனை ஏவி விட்டவர்கள் முன்பாக நான் என் பிள்ளைகளை போதை பழக்கத்தில் இருந்து விடுதலை கொடுத்து உங்களை கீழே விழ வைக்க வேண்டும் என்று சதி செய்தவர்கள் முன்பாக என் பிள்ளைகளை தலை நிமிர்ந்து வாழ வைப்பேன். எந்த சூழ்நிலையிலும் எந்த போராட்டங்களிலும் கவலை கொள்ளாதிருங்கள். யாத்திராகமம் 14ஆம் அதிகாரத்தில் ஆண்டாண்டு காலமாக பார்வோனிடம் அடிமைப்பட்டு எல்லாவற்றையும் இழந்து என் பிள்ளைகளின் நானே பொன்னோடும் பொருளோடு புறப்பட பண்ணினேன். அவர்கள் கடந்து வந்த பாதையில் மீண்டும் அந்த மக்களை அடிமைப்படுத்திவிட வேண்டும் என்று நினைத்த இராணுவ வீரர்களோடு அந்த மக்களை நெருங்கி வருகிறார்கள். அந்த மக்கள் அந்த வனாந்தரத்தில் இருந்து எப்படி நாங்கள் தப்பிப்போம், எங்களுக்கு வேறு வழியில்லை என்று புலம்பிக் கொண்டு இருந்தார்கள். அந்த ஜனங்களுக்கு எந்த பக்கம் போனாலும் நெருக்கம். நீங்களும் இந்த சூழ்நிலையில் வாழ்ந்து கொண்டு இருக்கலாம். என்னை பயமுறுத்துகிறார்கள். என் குடும்ப வாழ்க்கை நாசமாக்கி என்னை கஷ்டப்படுத்திக் கொண்டு இருக்கிறார்கள். என் குடும்பத்தை புதைக்குழியில் தள்ள வேண்டும் என்று சதி செய்து கொண்டு இருக்கிறார்கள் என்று என் பிள்ளைகள் புலம்பிக் கொண்டு இருக்கிறீர்கள்.
நாங்கள் இதிலிருந்து எப்படி தப்பி செல்லப் போகிறோம்? யார் எங்களை விடுவிப்பார் என்று என் பிள்ளைகள் பல கேள்விகளோடு என் சமூகத்தில் காத்திருக்கிறீர்கள். நீங்கள் துக்கடனிலும் வறுமையிலும் இருந்து கொண்டு என்னை நோக்கி ஜெபம் செய்து கொண்டே இருக்கலாம். நான் என் பிள்ளைகளை நிச்சயம் பாதுகாத்து வழிநடத்தி உங்கள் எதிரிகள் முன்பாக உங்களை கீழே விழ வைக்க வேண்டும், புதைகுழியில் தள்ளிவிட வேண்டும் என்று நினைப்பவர்கள் முன்பாக நான் என் பிள்ளைகளை தலை நிமிர்ந்து வாழ வைப்பேன். மொழிசன் பயப்படாதீர்கள் என்று சொன்னது போல் என் பிள்ளைகளும் என் விடுதலைக்கு வழியே இல்லை, அந்த சத்துரு குடும்பத்தை விழுங்க பார்க்கிறான் என்று அலறிக்கொண்டு இருக்கிறார்கள். நீங்கள் ஒருபோதும் பயப்பட வேண்டாம். நான் உங்கள் அப்பா இருக்கிறேன். நீங்கள் பொறுமையாயிருந்து நான் உங்களுக்கு தரும் இரட்சிப்பை பாருங்கள். நான் உங்களுக்காக வழக்காடுவதையும் யுத்தம் செய்வதை என் பிள்ளைகள் பாருங்கள். வியாதி, உபத்திரவம், துன்பம், பிரச்சனை, சண்டை, சச்சரவை அனைத்தையும் எதிர்கொள்ளும் பிள்ளைகள் இனிமேல் அவர்கள் வாழ்வில் இவற்றை என் பிள்ளைகள் காணப்போவதில்லை. என் பிள்ளைகளை நான் மீட்டுவிட்டேன். என் தேவனே எங்களுக்காக வழக்காடுவார், யுத்தம் செய்வார். என் பிள்ளைகள் நம்ப வேண்டும். நானே உங்களுக்காக எழுந்து அருளுவேன். எல்லாவிதமான எதிர்ப்புகள், எல்லாவிதமான போராட்டங்கள், எல்லாவிதமான பிரச்சனைகள், எல்லாவிதமான சூனியமும் இவற்றிலிருந்து விடுதலை கொடுக்கிற நான் மிகப்பெரியவர். என் பாதை என் பிள்ளைகள் மறக்க வேண்டாம். நானே என் பிள்ளைகளுக்காக யுத்தம் செய்வேன். என் பிள்ளைகள் சும்மா இருப்பீர்கள். என் அன்புக்குரிய பிள்ளைகளே, நானே உங்களுக்காக யுத்தம் பண்ணுவேன். நீங்கள் சும்மா இருப்பீர்கள். யுத்தம் கர்த்தருடையது. நானே யுத்தம் செய்ய வல்லவராயிருக்கிறேன். உங்களுக்கு எதிராக இருக்கிற பிரச்சனைகளை யுத்தம் செய்ய நானே வல்லவராயிருக்கிறேன். பல்வேறு பிரச்சனைகளிலும் வேதனைகளிலும் நீங்கள் இருந்து கொண்டு இருந்தால் சும்மா இருப்பீர்கள், பொறுமையாய் இருப்பீர்கள். நானே யுத்தம் செய்ய வல்லவர். நான் பார்த்துக் கொள்வேன். என் தேவ பிள்ளைகளே, விசுவாசமாய் இருங்கள். என் கண்கள் எல்லாவிடத்திலும் இருந்து நல்லோரையும் தீயோரையும் நோக்கி பார்க்கிறது. அவர்களுக்கு ஏற்ற பலன்களை கொடுக்க என் கண்கள் உலாவிக் கொண்டு இருக்கிறது. என் பிள்ளைகளே, பேதுரு சொல்கிறது போல் நீங்களும் நன்மையை பின்பற்றினால் உங்களுக்கு தீமை செய்கிறவர் யார்? எந்த சூழ்நிலைகள் உங்கள் வாழ்வில் வந்தாலும் பயப்படாதீர்கள். எத்தனை ஆபத்துக்கள், எந்த பிரச்சனைகள் உங்களை சூழ்ந்து கொண்டு வந்தாலும், நெருங்கிக் கொண்டு வந்தாலும் பயப்படாதீர்கள். நான் நிச்சயம் உங்கள் பட்சத்தில் இருக்கிறேன். நான் உங்களை என் உள்ளங்கைகளில் வரைந்து வைத்திருக்கிறேன். உங்கள் எதிரிகள் எல்லாம் என் கண்முன் இருக்கிறார்கள்.
எனக்காக என் பிள்ளைகளை அவற்றில் என் பிள்ளைகளுக்கு ஆசீர்வாதம் நன்மையும் உண்டாகும். நானே உங்கள் காரியங்கள் எல்லாவற்றிலும் இருந்து விடுவிப்பேன். நிச்சயமாய் நானே உங்களுக்காக வழக்காடுவேன். உங்களுக்கு விரோதமாய் எழும்பும் பிரச்சனைகள், ஆபத்துக்கள், உபத்திரவங்கள் எல்லாவற்றில் நடுவே நிச்சயமாய் நானே நின்று வழக்காடுவேன். என்னை நம்பியிருக்கிற பிள்ளைகளை நான் என்றும் கைவிட மாட்டேன். நானே உங்களுக்கு குரல் கொடுப்பேன். நானே எல்லா சூழ்நிலையிலும் இருந்து உங்களை பாதுகாப்பேன். என்னிடத்தில் உங்களுக்கு எந்த சந்தேகம் வேண்டாம். எல்லா சூழ்நிலையிலும் இருந்து பாதுகாக்கப்படுவீர்கள். நீங்களே வெற்றி கொள்வீர்கள். என்னுடைய பலத்தினாலும் பராக்கிரமத்தினாலும் நான் உங்களை விடுவிப்பேன். நானே ஆவியானவர். உங்களுக்காக யுத்தம் செய்யவும் நான் என் பிள்ளைகளை மீட்கவும் வந்தேன். உங்களுக்கு பிரச்சனைகளை உபத்திரங்களை கொண்டு வருகிறவர்கள் முன்பாக என் பிள்ளைகளை நான் தலை நிமிர வாழ வைப்பேன். இந்த உலகத்தில் எந்த சக்தியாலும் உங்களை மேற்கொள்ள முடியாது. நீங்களே ஜெயம் எடுப்பீர்கள். உங்கள் வியாபாரத்தில், உங்கள் தொழிலில் எத்தனை பிரச்சனைகள் இருந்தாலும் எத்தனை பிரச்சனைகளையும் கொண்டு வருகிற சத்துருவை அழித்து என் பிள்ளைகளுக்காக நான் வழக்காடுவேன். நான் யுத்தம் செய்வேன். என் பிள்ளைகள் வாழ்வில் சிறந்து இருப்பார்கள். நிச்சயமாக நான் எழுந்து வருவேன். உங்கள் தொழிலில் லாபம் தாமதமாகிறதோ, உங்களது ராஜ் மேன்மை தாமதமாகிறது, யாரேனும் உங்களுக்கு எதிரியா எதிர்ப்பாக இருப்பவர்கள் எல்லாம் ஜெயம் கொள்வது போல் இருக்கிறதா? நாம் தோற்றுக்கொண்டே போய்விடுவோமா என்கிற சூழ்நிலையில் இருக்கிறீர்களா? நான் நம்பி இருக்கிற லாபங்கள் எனக்கு வரவில்லை என்று நினைத்துக் கொண்டிருக்கிறீர்களா? நானே இருக்கிறேன். எனக்கு ஆசீர்வாதம் கிடைக்கவில்லையே, எந்த சகாயமும் கிடைக்கவில்லையே. அவைகள் தாமதித்தாலும் அவை உங்களுக்கு மகா பெரிய நன்மையில் வந்து முடியும் என்பதில் சந்தேகம் என்பதே. எல்லா ஜனங்கள் முன்பாக நான் என் பிள்ளைகளுக்கு செய்யும் காரியம் பயங்கரமானதாய் இருக்கும். தாமதித்தாலும் அவை தடைப்படாது. அந்த ஆசீர்வாதம் வராமல் போகாது. உங்கள் எதிரிகள் எல்லாம் மொத்தமாக என்னால் சங்கரிக்கப்படுவார்கள். நான் என் பிள்ளைகளுக்கு ராஜ மேன்மையை தருவேன். என் பிள்ளைகள் அவர்கள் எதிரிகள் முன்பாக வாழவே கூடாது என்று நினைத்தவர்கள் முன்பாக தலை நிமிர்ந்து வெற்றி சிறந்த பிள்ளைகளாக அவர்களை நான் வாழ வைப்பேன். அவைகள் எல்லாம் ஆசீர்வாதமாக மாறும். நீங்களோ உல்லாச பறவை போல் கழுகுகளைப் போல் உயரவே உயர பறந்து செல்வீர்கள். என் பிள்ளைகள் வாழ்க்கையில் எல்லா நலன்களும் எல்லா செல்வங்களையும் உங்கள் வாழ்க்கையை சரித்துவிட வேண்டும். என் பிள்ளைகள் கீழே விழ வைக்க வேண்டும். என் பிள்ளைகளை செத்துப் போக செய்ய வேண்டும். என் பிள்ளைகளை அழிக்க வேண்டும், அவமானப்படுத்த வேண்டும், தலை குனிய வைக்க வேண்டும் என்று நினைத்தவர்கள் முன்பாக நான் என் பிள்ளைகளை பழகி பெருகவே பெருக பண்ணுவேன்.
என் பிள்ளைகளை தலை நிமிர்ந்து செழிக்கவே செழிக்க பண்ணுவேன். என் பிள்ளைகள் செழிப்பாக வாழ்வில் எல்லா கொடைகளையும் பெற்று சிறந்து இருப்பார்.